Hello friends, welcome to Easy Quick samayal. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். நம்மளோட பாரம்பரியமான ஒரு தேங்காய் பர்ஃபி ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, ஹெல்த்தி கூட. தேங்காயும் வெல்லம் வச்சு பண்ணனால ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, சாஃப்டாக குக் ஆகிருக்கு. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவை 3 மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தோன்னா தேங்காய், வெல்லம், நெய். இது வச்சு தாங்க நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி வெல்லத்தை வந்து நம்ம பாவு எடுத்துக்கலாம். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம துருவி வச்ச வெல்லத்தை சேர்த்து பாகு எடுத்துக்கலாம். வெள்ளைப்பாகு இப்போ ரெடி ஆகிடுச்சு. கம்பி பதெல்லாம் தேவையில்லை, தண்ணியோடு சேர்ந்து நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும் வெல்லம். இப்போ இதை மாற்றி வச்சுக்கலாம். அடுப்பில் இன்னொரு பேன் வச்சு பேன் ஹீட் ஆகும்போது ஒரு 3 ஸ்பூன் நெய் விடலாம். இப்போ நம்ம துருவி வச்ச தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வதக்கும் போது நல்ல ஸ்மெல்லாக இருக்கும் வீடு ஃபுல்லாகவே. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த நெய்யும் தேங்காயும் வதக்கும் போதுள்ள ஸ்மெல்லு. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க, இல்லைன்னா கருகி போயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்ச வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா வேகட்டும். தேங்காய் வேகும்போது சீக்கிரமாக அது குறுகி வந்துடும், தேங்காவும் வெல்லமும் சேர்ந்து. இப்போ நம்ம ஒரு பேன் வச்சு இதுக்கு ஒரு பால்கோவா ரெடி பண்ணிக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் நெய் விட்டு ஒரு அரை கிளாஸ் பால் எடுத்து ஊற்றிக்கலாம். பால் நல்லா கொதி வரட்டும். பால் கொதி வந்ததுமே நம்ம மில்க் பவுட்ரு இருக்கு இல்லையா, அது 2-3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா கொதித்து வரும்போது நல்லா திக்காகிடும், பால்கோவா மாதிரி வந்துடும். இப்போ திக்கான பால் ரெடி ஆகிடுச்சு. நம்ம தேங்காயில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது இதில் இருக்கிற நெய் எல்லாமே தனியாகவே வந்துடும். அப்போ இது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, இனிப்பு பேலன்ஸ் பண்ணதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு நெய் தடவைனா ட்ரேயிலுக்கே மாற்றிக்கலாம். தேங்காய் பர்ஃபி வெல்லத்தில் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இது நம்ம சர்க்கரை போட்டும் செஞ்சுக்கலாம். இப்போ இது ட்ரேக்கு மாற்றி ஒரே லெவல் கொண்டு வாங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டால் சூப்பராக செட் ஆகிடும். இது சூடாகிறதுக்கு முன்னே நம்ம வந்து லைட்டாக லைன் போட்டு விடலாம். நல்லா சூடான பிறகு லைன் போட முடியாது, நல்லா திக்காகிடும். இப்போவே நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி வைக்கலாம். ஒரு 1 hour half an hour கழித்து பார்த்தோன்னா நல்லா செட்டாகி கிடைக்கும். இதுக்கு மேலே நட்ஸ் வேணால் நீங்கள் தூவிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்மளோட சுவையான தேங்காய் பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.